7 மாத கர்ப்பிணி நடிகைக்கு இது தேவையா? வீடியோவை பார்த்து அதிர்ந்த ரசிகர்கள். தமிழ் திரையுலகில் கடந்த 2010ஆம் ஆண்டு வெளியான மைனா படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர்தான் அமலா பால். இதற்கு பிறகு அவர் நடித்த தெய்வ திருமகள், வேலையில்லா பட்டதாரி, ராட்சசன் உள்ளிட்ட படங்களும் நல்ல வரவேற்பை அளித்தன. அதன் பின்னர் விஜயுடன் சேர்ந்து தலைவா படத்தில் காவல்துறை அதிகாரியாக நடித்து பிரபலமும் ஆனார். அதே படத்தை இயக்கிய ஏ.எல். விஜய்க்கும் அமலா பாலுக்கும் காதல் ஏற்பட இருவரும் கடந்த 2014 திருமணம் முடித்துக் கொண்டனர். இவர்களின் வாழ்க்கை சுமூகமாக சென்றிருந்த நிலையில் இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தமிழ் சினிமா ஜோடியாக இருந்து வந்த இருவரும் கடந்த 2017 பிரிந்தனர். அதன் பிறகு ஏ.எல். விஜய் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இதற்கிடையே ஏ.எல். விஜயுடன் இருந்த உறவை முறித்துக் கொண்டு பின் சில பிரபலங்களுடன் அமலா பால் இணைத்து பேசப்பட்டும் வந்தார். இதனை கண்டுகொள்ளாத அமலா பால் சந்தோஷமாக இருப்பதையும் இன்ப சுற்றுலா சென்று வருவதையும் கடற்கரையில் ஆனந்த குளியல் போட்டதையும் தனது இன்ஸ்டாவில் போட்டு ரசிகர்களின் மனதில் கொள்ளை கொள்ள செய்தார். இவரது சந்தோஷ பயணம் இவ்வாறு சென்று கொண்டிருக்க பிரபல மலையாள நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் என்பவருடன் அமலா பால் நடித்த ஆடு ஜீவிதம் என்ற திரைப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கும் நிலையில் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தரும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தனது நீண்ட நாள் நண்பரான ஜெகத் தேசாய் அமலா பால் பிறந்த நாளன்று ப்ரப்போசல் செய்த வீடியோ பெரும் வைரலானது. இதனையடுத்து கடந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதி ஜெகத் தேசாய்க்கும் அமலா பாலுக்கும் திருமணம் நடைபெற்றது. அவ்வப்போது இவர்கள் இருக்கும் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாவில் போட்டு லைக்குகளை அள்ளி வந்த அமலா பால் மேலும் ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்து அதற்கான போட்டோவையும் பதிவிட்டிருந்தார். இதனை பார்த்த பலரும் அமலா பாலுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் சேர்ந்து கடந்த மகா சிவராத்திரி அன்று கோவை ஈஷாவுக்கு சென்றதையும் அவர் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். ஆழ்ந்த தியானத்தில் இருவரும் இருப்பது போன்ற புகைப்படமும் வெளியானது. இது இவ்வாறு இருக்க ஆன்மீக போட்டோவை பார்த்த ரசிகர்களுக்கு இவர் தற்போது பதிவிட்ட வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகை அமலா பால் 7 மாத கர்ப்பமான நிலையில் அவர் திடீரென நைட் கிளப்பில் ஜெகத் தேசாயின் தோளில் கைகள் போட்டவாறு நடனமாடும் வீடியோவை தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கும் நிலையில் அந்த வீடியோவுக்கு சிலர் கண்டன பதிவுகளையும் சிலர் வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அவர் 7 மாத கர்ப்பிணியாக இருக்கும் நிலையில் செம்ம டான்ஸ் ஆடும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்.
7 மாத கர்ப்பிணிக்கு இந்த ஆட்டம் தேவையா என்று சிலர் கண்டனம் தெரிவித்து வந்தாலும் அவரது வயிற்றில் இருக்கும் குழந்தை நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்கும் என சிலர் நல்ல கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றனர். ஒரு சிலர் பொதுவாக நடிகர்கள் நடிகைகள் எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யும் போது அமலாபாலும் நிச்சயம் மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பிறகே ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்திருப்பார் என்றும், அதனால் இந்த டான்ஸ் அவருக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது என்றும் சில நல்ல கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.